அத்தியாயம் பதினொன்று. அமைதியான வேட்டைக்காரன். பெருங்கல் நகரம் இதற்கு முன்பு இவ்வளவு அமைதியாக இருந்ததே இல்லை. திருவிழாக்கள், அந்த செல்லப்பிராணிகள் கண்காட்சியின் கூச்சல், ஏன் அந்த பெரும் புயல் கூட இப்போது ஒரு பழங்கால கனவைப் போல தோன்றியது. விடியலுக்கு பின் நிலவிய அந்த அடர்ந்த நிசப்தம் எல்லாவற்றையும் மறைத்துவிட்டது. அரிசி ஆலையிலிருந்து ஒரு மெல்லிய காற்று வீசியது. அது வழக்கமான தவிட்டின் மணத்தை சுமந்து வரவில்லை, மாறாக ஒரு எதிர்பார்ப்பின் வாசனையை கொண்டு வந்தது. ஒரு வறட்சிக்கு பின் விழும் முதல் மழை துளிக்காகவோ அல்லது யாராவது பேசுவதற்கு முன் எழும் அந்த வாக்குறுதியின் எதிரொலியாகவோ காத்திருப்பது போல அது இருந்தது. ராஜா சந்துக்கள் வழியாக நொண்டியபடி நடந்தான். அவனது காயங்கள் ஆறி கருத்த வடுக்களாக மாறிக்கொண்டிருந்தன. தான் தப்பி பிழைத்த அந்த வலிகள் அவனது இதயத்தில் துடித்தன. இரும்பு பாதை கூட்டத்தினர் அவனை பின்தொடர்ந்தனர். அவர்களின் தலைகளும் வாள்களும் தாழ்ந்திருந்தன. ஆனால் அவர்களின் தோலுக்கு அடியில் துணிச்சல் நெருப்பை போல பரவியிருந்தது. மதியத்திற்குள் மற்ற கூட்டங்களும் அவர்களுடன் இணைந்தன. Market Bone, Temple Rock, Canal Dial. பல நாட்களாக ஒளிந்திருந்த குட்டிகள் கூட இப்போது வெளியே வந்தன. அவர்களின் கண்கள் விரிந்தன. நடையில் ஒரு துணிச்சல் இருந்தது. குப்பன் இப்போது தனது தேங்காய் சிரட்டை கிரீடத்தை அணிந்திருந்தான். அது டேப்பால் ஒட்டப்பட்டு அவனது பெருமையின் அடையாளமாக திகழ்ந்தது. முத்து புதிய பயிற்சியாளர்களின் கவனத்தை திசை திருப்ப வேடிக்கையான போர்க்கதைகளை கூறினான். இப்போது பால் போன்ற மீசையை கொண்ட ஒரு முனிவரைப் போல மதிக்கப்படும் பாப்பா அந்த கூட்டத்தை சுற்றி வந்து வலிமைக்காகவும் அதிர்ஷ்டத்துக்காகவும் பழமையான மந்திரங்களை ஓதியது. அனைவரின் பார்வையும் ஆலையை நோக்கியே இருந்தது. இன்று இரவுதான் இறுதிப் போர் என்பது ஒவ்வொரு நாய்க்கும் தெரிந்திருந்தது. மதியம் முழுவதும் அரிசி ஆலை ஒருவித ரிங்காரத்துடன் இருந்தது. இப்போது அந்த இதிகாசங்களை அறிந்து கொண்ட தொழிலாளர்கள் நுழைவாயில்களில் காணிக்கைகளை வைத்தனர். நெல்சாமிக்கு மாலைகள், சிப்பிப்பாறைக்கு ஒரு கிண்ணம் பால் என அனைத்தும் அங்கே இருந்தன. மூட்டைகளை அடுக்கும்போது ராதாவும் சீதாவும் கிசுகிசுத்தனர். அவன் இன்று இரவு எங்களை காப்பாற்றினால் அடுத்த திருவிழாவின் போது அவனுக்கு ஒரு சிறிய கோயிலை கட்டுவோம். சிறுவர்கள் அந்த பழைய லாரியின் அருகில் கிரிக்கெட் விளையாடினர். ஆனால் சூரியன் மறைவதற்கு முன்பே அனைவரும் வீட்டுக்கு ஓடிவிட்டனர். ஸ்கைநெக்ஸ் குடியிருப்புக்குள் லூனா வரவேற்பு அறையில் அங்கும் இங்கும் நடந்தாள். அவளது உரிமையாளர் அமைதியாக உட்கார சொல்லி மீண்டும் மீண்டும் அழைத்தும் அவளால் ஓய்வெடுக்க முடியவில்லை. டெய்ஸியும் டோட்டோவும் ஒரு மூலையிலிருந்து இதை பார்த்தனர். யாரும் பயமும் நம்பிக்கையும் அவர்களிடம் கலந்திருந்தது.
எப்போதும் இல்லாத அளவிற்கு தீவிரமாக இருந்த ராக்கி வேலி வழியாக தான் கண்ட முதல் தெரு நாய்க்கு பிஸ்கட்களை கொடுத்தான். அது வார்த்தைகளால் அல்ல, உணவினால் செய்யப்பட்ட ஒரு சமாதான உடன்படிக்கை. மேற்கூரைகள் முதல் சேற்று சந்துக்கள் வரை பெருங்கல்லின் ஒவ்வொரு உயிரினமும் அந்த இரவுக்காக தங்களை தயார்படுத்திக் கொண்டன. மாலை நேரம் வந்தபோது மேகங்கள் கலைந்து முழுமையான பொன்னிற நிலவு தோன்றியது. அது கூர்மையாகவும் தெளிவாகவும் ஒரு சங்கடத்திற்கான நிலவைப் போலவும் இருந்தது. கோயில் மலைகளிலிருந்து வந்த மல்லிகை மணம் தூரத்து ஊதுபத்தி மணத்தோடு காட்டுவாக்காட்டின் காய்ந்த புட்களில் மணத்தோடும் கலந்தது. ராஜா அந்த நான்கு கூட்டங்களையும் ஆலையின் முக்கிய நுழைவாயிலில் ஒன்று திரட்டினான். அவர்களின் கால்கள் ஒற்றுமையுடன் தரையில் பதிந்தன. மாணிக்கம், வீரு, முத்து, குப்பன் மற்றும் பிறர் அவனுக்கு பின்னால் ஒரு பிறை நிலவு வடிவில் அணிவகுத்தனர். பாப்பா எலும்புகளையே உலுக்கும் விதமாக பிரார்த்தனைகளை ஓதியது. அதன் குரலில் கடந்த கால நினைவுகள் கனமாக இருந்தது. இன்று இரவு நாம் நம் முன்னோர்களுடன் நடக்கிறோம். இன்று இரவு நாம் நாவாலும் இதயத்தாலும் பேசுகிறோம். ராஜா ஒவ்வொரு தலைவரையும் பார்த்து எளிமையாக சொன்னான். இனி பின்வாங்குவது கிடையாது. இனி பிரிவுகள் கிடையாது. இன்று இரவு பெருங்கல் ஒரே கூட்டமாக நிற்கிறது. ஒவ்வொரு வாளும் தரையை தட்டியது. ஒவ்வொரு கண்ணும் மின்னியது. மிகச் சிறிய குட்டிகள் கூட நிழல்களில் ஒளிந்து கொள்ளவில்லை. அடுத்து வரப்போவதை எதிர்கொள்ள அனைவரும் தயாராக இருந்தனர். சிறுத்தை மீண்டும் திரும்பிய போது ஆலைக்கு வெளியே இடி முழங்கியது. இம்முறை அது முன்பை விட அதிக துணிச்சலுடன் வந்தது. அதன் வருகைக்கான முதல் அறிகுறி அந்த வாசனைதான். கூர்மையான காட்டுத்தனமான இரத்தமும் காய்ந்த இலைகளும் கலந்த வாசனை. மழை கழுவிய சேற்றில் பதிந்த ஒரு காலடித்தடம் நேராக ஆலை வாயிலை நோக்கிச் சென்றது. கால்வாய் ஓரத்தில் காவலில் இருந்த வீரு எச்சரிக்கை ஊளையிட்டான். அடுத்த சில நொடிகளில் நாய்கள் ஒரு பாதுகாப்பு சுவரை போல் அணிவகுத்தன. சிறுத்தை தனது தலையை தாழ்த்தி உடல் தசைகளை துடிக்க திரண்டிருந்த நாய்களை நோக்கி மெதுவாக வந்தது. அதன் கண்களில் பசி மஞ்சள் நிறத்தில் எரிந்தது. அதற்கு பதிலளிப்பது போல பெருங்கலின் அரிசி மூட்டைகளும் இயந்திரங்களும் கூட விறைத்து நின்றது போல் தோன்றியது. மாணிக்கம் குரைத்தான். நெருக்கமாக நில்லுங்கள், யாரும் பின்வாங்காதீர்கள். குப்பன் மெதுவாக முணுமுணுத்தான். தேங்காய் கிரீடமே, கடைசி முறையாக எங்களை ஆசீர்வதி. முத்து ராஜாவின் உடலோடு ஒட்டி நின்றான். அவனது பற்கள் பயத்தில் தாளமிட்டன. ஆனால் இதயம் துணிச்சலால் துடித்தது. சிறுத்தை சீறியது. பாய்வதற்காக அதன் தசைகள் ஒன்று திரண்டன.
அப்போது ஆலையின் நிழல்கள் படிந்த மிக ஆழமான ஒரு பகுதியிலிருந்து அந்த சிப்பிப்பாறை முன்னே வந்தான். குரைப்பு இல்லை, உருமல் இல்லை, புழுதியில் பதியும் காலடிகளில் நிசப்தம் மட்டுமே இருந்தது. அங்கிருந்த எந்த நாயையும் விட அவன் உயரமாக நின்றான். நில ஒளியைப் போன்ற சாம்பல் நிறம், மலையைப் போன்ற மெலிந்த தேகம். அவனது கண்கள் அந்த சிறுத்தையை கண்ட மாத்திரத்தில் அந்த வளாகத்தில் இருந்த மற்ற அனைத்து விலங்குகளும் அப்படியே உறைந்து போயின. அவன் நாய்க்கூட்டங்களுக்கு இடையே நகர்ந்தான். ஒரு மாயக்காற்றைப் போல அவர்களை அங்கும் இங்கும் நகர்த்தி ஒரு சத்தமும் இல்லாமல் அவர்களை சரியான இடங்களில் அணிவகுக்கச் செய்தான். கண்களில் நீர் மல்க பாப்பா கிசுகிசுத்தது. ஆலையின் ஆன்மா இன்று உலா வருகிறது. மேற்கூரையிலிருந்து இதை பார்த்த ஒரு மனிதன் அதிர்ச்சியில் தன் டார்ச் விளக்கை கீழே போட்டுவிட்டு நடுங்கினான். ஒரு கணத்தில் இதிகாசம் நிஜமானது, கட்டுக்கதை யதார்த்தமானது. சிறுத்தை பாய்ந்தது. கூட்டங்கள் சிதறின. ஆனால் சிப்பிப்பாறை அந்த மிருகத்தை நேருக்கு நேர் எதிர்கொண்டான், மௌனமாக, அஞ்சா நெஞ்சத்துடன். அவர்கள் ஒருவரை ஒருவர் வட்டமிட்டனர். இரு வேட்டைக்காரர்களும் தங்கள் முன்னோர்களுக்கே உரிய கம்பீரத்துடன் நகர்ந்தனர். சிறுத்தை முதலில் தாக்கியது. அதன் நகங்கள் மின்னலென வீசின. ஆனால் அது வெறும் காற்றையே கிழித்தது. சிப்பிப்பாறை லாவகமாக தப்பித்து பக்கவாட்டில் சுழன்று அந்த மிருகத்தின் விலா எலும்புகளுக்கு கீழே தனது காலால் ஒரு வெட்டையிட்டான். சிறுத்தை கர்ஜித்தது. அதை கேட்டுக்கொண்டிருந்த நாய்கள் மற்றும் மனிதர்கள் என அனைவரும் திகைத்து போயினர். பின்னர் அந்த போர் அதன் ஆழமான அடுக்குகளை வெளிப்படுத்தியது. அது நாயோ பூனையோ உருவாக்கிய தாளமல்ல, ஆனால் இரண்டுமே புரிந்து கொண்ட ஒரு வேகம். சிப்பிப்பாறை குரைக்கவில்லை, அலறவில்லை, தாக்கினான், தந்திரமாக நகர்ந்தான், பின்வாங்கினான், மீண்டும் பாய்ந்தான். அவனது வலிமை குரலில் இல்லை, இந்த மண்ணிலேயே இருந்தது. சிறுத்தை மீண்டும் மீண்டும் அழுத்தம் கொடுத்து தாக்கியது. ஒவ்வொரு தாக்குதலையும் மௌனமே எதிர்கொண்டது. ஒவ்வொரு முறையும் கூட்டங்கள் தங்கள் பயத்தையோ அல்லது ஆதரவையோ குரைப்பின் மூலம் வெளிப்படுத்த முயன்றபோது சிப்பிப்பாறையின் பார்வை அவர்களை அமைதிப்படுத்தியது, ஒருமுகப்படுத்தியது. ராஜா மெதுவாக சொன்னான், சில போர்கள் சத்தமில்லாமலே வெல்லப்படுகின்றன. வாயில் இடுக்கின் வழியாக பார்த்து கொண்டிருந்த லூனா வியப்பில் விம்மினாள். இதற்கிடையில் அந்த அதீத சக்தி கொண்ட மல்லுக்கட்டால் கூட பெருங்கல்லின் இயல்பான பாணியை மாற்றிவிட முடியவில்லை. தற்செயலான நகைச்சுவை அங்கே அரங்கேறியது. பதற்றத்தால் மதிமயங்கிய குப்பன் நேராக அரிசி மூட்டைகளின் குவியலில் போய் மோதினான். அது ஒரு சரிவை போல மாணிக்கம் மற்றும் இரண்டு கேனல் டெயில் குட்டிகளின் மேல் விழுந்தது. சிறுத்தை திசை திருப்பப்பட்டு அந்த சிதறல்களை பார்த்தபோது அவர்கள் அந்த அரிசி மூட்டைகளை மணல் மூட்டைகளைப் போல பயன்படுத்தி தங்கள் வயிற்றால் சிறுத்தையின் முன்னேற்றத்தை தடுத்தனர். ஏதோ ஒரு வகையில் மூன்று வினாடிகளுக்கு சிரிப்பு பயத்தை தோற்கடித்தது.
முத்து ஒரு பழைய சாமி மாலையில் சிக்கிக் கொண்டான். அது அவனது கழுத்தை சுற்றி தொங்கியது. கடவுளாவது என்னை கவனிக்கட்டும் என்று கத்தியபடி சிறுத்தையின் வாள் வீச்சிலிருந்து தப்பினான். தனக்கும் ஒரு பெருமை வேண்டும் என துடித்த புச்சி தூக்கி எறியப்பட்ட ஒரு பழைய சைக்கிள் டயருக்கு பின்னால் இருந்து ஒரு குழு தாக்குதலை நடத்த முயன்றான். பாப்பா ஒரு உலோக கரண்டியை எடுத்து கோயில் மணியைப் போல தட்டியபடி, ஆன்மாக்களே விழித்துக் கொள்ளுங்கள், ஆன்மாக்களே எங்களை காத்திடுங்கள் என்று முழக்கமிட்டது. லூனா தனக்குள் வேண்டிக் கொண்டாள், இந்த நகைச்சுவையிலிருந்தும் இந்த போரிலிருந்தும் அவர்கள் உயிர் பிழைக்கட்டும். சிறுத்தை விரக்தி அடைந்து தாக்குதலை தீவிரப்படுத்தியது. சிப்பிப்பாறை ஒரு தருணத்தில் தடுமாறினான். அவனது வேகம் குறைந்து தோள்பட்டையில் விழுந்த அடியால் இரத்தம் கசிந்தது. அந்த போராட்டத்தை கண்ட ராஜா துணிச்சலை திரட்டி கொண்டான். அவன் குரைத்தான், கடித்தான், பாய்ந்தான். பெருங்கல்லின் ஒவ்வொரு கதையிலிருந்து பெற்ற வலிமையுடன் சிறுத்தையின் பக்கவாட்டிற்கு செல்லும் வழியை கண்டுபிடித்தான். மற்றவர்களும் இணைந்தனர். மாணிக்கம், வீரு, குப்பன் மற்றும் முத்து. சிறுத்தையின் வாலை பிடித்தும் கால்களில் ஒட்டி கொண்டும் கடித்தும் ஊளையிட்டும் அதன் கவனத்தை சிதறியடித்தனர். முதல் முறையாக அந்த சிறுத்தை உண்மையிலே இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டது. ஒற்றுமை, நகைச்சுவை மற்றும் ஆசீர்வதிக்கப்பட்ட குழப்பத்தால் அது சூழப்பட்டு நிலை குலைந்தது. பாப்பா கத்தியது, இது பெருங்கல்டா, இங்கே எதையும் அவ்வளவு சுலபமாக சாப்பிட முடியாது. சிறுத்தை தன் கவனத்தை இழந்தது. ஒரு அடியை தவறவிட்டது, தடுமாறியது. சிப்பிப்பாறை தனது கடைசி வலிமையை திரட்டி அந்த மிருகத்தின் வயிற்றுக்குள் கீழே புகுந்து அதன் தொடையில் ஆழமாக கடித்தான். இரத்தம் தெறித்தது. அந்த மிருகம் வலியால் அலறியது. ராஜா மீண்டும் அனைவரையும் ஒருங்கிணைத்தான். தன் முழு ஆன்மாவை திரட்டி குரைத்து ஒவ்வொரு கூட்டத்தையும் முன்னுக்கு தள்ளி ஒரே உடல் ஒரே இதயமாக சிறுத்தையை அழுத்தினான். நிலவில் மங்கலான ஒளியில் மழை மீண்டும் பெய்யத் தொடங்கியது. சிப்பிப்பாறையும் சிறுத்தையும் தங்களின் கடைசி மோதலுக்காக சந்தித்தன. ஒரு தீர்ப்பை போல மௌனமாக சிப்பிப்பாறை தப்பித்து வளைந்து நெளிந்து தந்திரமாக நகர்ந்து மின்னலைப் போல தாக்கியது. அதன் தாடைகள் சிறுத்தையின் தொண்டையை இறுக்கிக் கவ்வின. சிறுத்தை நிலை குலைந்து கீழே விழுந்தபோது அந்த வளாகத்தையே ஒரு மாபெரும் அமைதி சூழ்ந்து கொண்டது. வீழ்ந்து கிடந்த அந்த மிருகத்தின் மேல் சிப்பிப்பாறை கம்பீரமாக நின்றது. அதன் கண்களில் கருணையும் எச்சரிக்கையும் ஆழமாக தெரிந்தன. குரைப்பு இல்லை, ஊளை இல்லை, சொல்லப்படாத அந்த ஒரே ஒரு விதி மட்டும்தான் அங்கே நிலவியது. இது போதும்.
ஒவ்வொரு தெருநாயும் ஒவ்வொரு செல்லப்பிராணியும் ஒவ்வொரு மனிதனும் ஒரு கணம் அப்படியே நின்றனர். அந்த புனிதமான தருணத்தின் அமைதியை அவர்கள் உணர்ந்தனர். காயமடைந்த சிறுத்தை தன் பலத்தை திரட்டி எழுந்தது. தோல்வியுற்ற அந்த மிருகம் வலியுடனும் மிச்சமிருந்த மாண்புடனும் உடைந்த ஆலை வாயில் வழியாக நழுவிச் சென்றது. காட்டுவா காட்டின் இருளுக்குள் அது மறைந்தது. பெருங்கல் நகரில் அமைதி நிலவியது. சிப்பிப்பாறையின் கடமை முடிந்தது. நாய்க்கூட்டங்கள் தங்களின் மௌனக் காவலனை சூழ்ந்து கொண்டன. அவனின் காயங்களை நக்கின. அவனது உறுதியான உரோமங்களில் தங்கள் நன்றியை பதிவு செய்தன. அரிசி ஆலையை விட பழமையான பாடல்களை பாப்பா பாடியது. முத்து வெளிப்படையாக அழுதான். குப்பன் சிரித்து கொண்டே அழுதான். மாணிக்கமும் வீரும் ஓடிச் செல்லும் சிறுத்தையின் நிழலை துரத்தி தங்கள் மரியாதையை செலுத்தினர். கடைசியாக தெருவுக்கு வர அனுமதிக்கப்பட்ட லூனா ராஜாவின் மூக்கோடு தன் மூக்கை உரசிக் கொண்டாள். இருவருமே நடுங்கிக் கொண்டிருந்தாலும் பெருமிதத்துடன் இருந்தனர். ராக்கியும் டெய்ஸியும் ஸ்கைநெட்டிலிருந்து அவர்களுடன் இணைந்தனர். டோட்டோ முதல் முதலாக தெருவுக்கு நின்று தனது வாழ்த்து குரைப்பை எழுப்பினான். மனிதர்கள் மெதுவாக அருகே வந்தனர். அவர்களின் முகங்களில் ஒருவித வியப்பு இருந்தது. மேற்பார்வையாளர் திரு சோமசுந்தரம் அந்த புரியாத ரகசியமான இரட்சகனின் காலடியில் ஒரு கிண்ணம் பசும்பாலை வைத்தார். அது ஒரு திருவிழா காணிக்கையைப் போல இருந்தது. குழந்தைகள் மாலைகளை கொண்டு வந்தனர். பெரியவர்கள் பிரார்த்தனை செய்தனர். காயப்பட்டு ரத்தம் படிந்தாலும் ராஜா தனது வாளை உயர்த்தி பிடித்து கம்பீரமாக நின்றான். நாம் அனைவரும் ஒன்று. நாம் பாதுகாக்கிறோம், நாம் உயிர் பிழைக்கிறோம், நாம் சிரிக்கிறோம். இதுதான் பெருங்கல். சிப்பிப்பாறை மீண்டும் ஒரு கிசுகிசுப்பாக மாறி ஆலையின் நிழல்களுக்குள் மறைந்தான். தேவைப்படுபவர்களுக்கு மட்டுமே தெரிந்தவனாக, தேடுபவர்களுக்கு புலப்படாதவனாக அவன் இருந்தான். காயங்கள் ஆறி ஒன்றுபட்ட நாய்க்கூட்டங்கள் விடியற்காலையில் ஈரமான கற்களின் மேல் நடனமாடின. பெருங்கல் நகரின் கடைகள் உணவுத் துண்டுகளை வீசின. தேநீர் கடைகள் கூடுதல் புரோட்டாக்களை வழங்கின. மனிதர்கள் கூட தெருநாய்களையும் செல்லப்பிராணிகளையும் ஒரே அன்புடன் பார்த்து புன்னகைத்தனர். இப்போதைக்கு இரவில் எந்த பயமும் இல்லை. கண்களை மூடியபடி பாப்பா அறிவித்தது. இன்று தேவர்கள் நம்மை பார்த்தனர். இன்று பெருங்கலின் ஒவ்வொரு நாவிலும் ஒரே ஒரு ராகமே ஒலிக்கிறது. ஆலையின் ஓரத்திலிருந்து ஒரு ஜோடி பொன்னிற கண்கள் சிமிட்டின. அவை கனிவானவை, எல்லாம் அறிந்தவை. அந்த மௌனமானவன் பற்றிய இதிகாசம் இனி வெறும் கட்டுக்கதை அல்ல.